ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரஹர சிவனே ஆடுகவே. சிவகைலாசா பரமேசா, திரிபுரம் எரிந்த நடராஜா, பவபயம் போக்கும் பரமேசா, பழனியை ஆளும் சர்வேசா. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரஹர சிவனே ஆடுகவே. அருகொடு தும்பை மலராட, அணிமணி மாலைகள் தானாட, பெருகிடும் கங்கை தலையாட, பிறைமதியுதவும் உடனாட.
ஆடுக நடனம்.
ஆடுக ஆடுகவே, அரஹர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரஹர சிவனே ஆடுகவே. சூளம் உடுக்கை சுழன்றாட, சூழும் கடங்கள் உடலாட, ஆழம் குடித்தோனாடுகவே, அடியார் மகிழ ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. திருக்கடவூரின் கடையீசா, தில்லையாம்பதி நடராஜா, திருமுல்லை மாசில்லா மணி ஈசா, திருநடமாடுக ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. மயிலை கபாலி ஈஸ்வரனே, மதுரையில் ஆடிய ஆட்டமென்ன, கயிலையில் ஆடிய ஆட்டமென்ன, கால் மாறி ஆடிய நடராஜா. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. இந்த பாடலை வந்து நம்ம மாசி மாதம் கேட்டோம்னா ரொம்ப நம்ம கேட்ட எல்லாமே குலதெய்வத்தினருளும் கிடைக்கும்.